காளியம்மா ஒரு பிசுறு அப்படின்னு சொல்லிட்டு seeman சொன்ன ஆடியோ இப்போது வைரலாகி கொண்டிருக்கிறது.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா, நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா.
இது என்னவோ புதுசா இந்த வாரம் தான் முளைச்ச பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, வாக்குப்பதிவு முடிந்த பிறகிலிருந்து இந்த பிரச்சனை நாம் தமிழர் கட்சியில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அண்ணன் சீமான பிசுறு கொசுறு மசுறு என்று தம்பிகளும் தங்கைகளும் பல்வேறாக திட்டிக் கொண்டிருந்தாலும் கூட அண்ணனே ஒரு தங்கையை பிசுறு என்று சொன்னதுதான் இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கிறது. இதோட பின்னணி என்ன, காளியம்மாளுடைய மூவ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to news roast. நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் அணி பாசறை செயலாளராக இருக்கக்கூடிய காளியம்மாள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தான் தமிழக அளவில் எல்லாருக்கும் வந்து தெரிந்தவராக ஆனார். அவரை வடசென்னை வேட்பாளராக seeman அறிவித்த போது ஒரு மீனவ பெண்ணை, ஒரு எளிமையான பின்னணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெண்ணை seeman எம்பி வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அன்று வந்து ஊடகங்கள் ஒரு அதிகப்படியான ஒரு வெளிச்சத்தை தான் நான் காளியம்மாளுக்கு கொடுத்தாங்க. காளியம்மாளுக்கு அந்த தேர்தலில் பெருசாக வாக்குகள்லாம் விழல, ஒரு ஆறு சதவீத வாக்குகளை வந்து அவர் வடசென்னையில் பெற்றார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பூம்புகார் தொகுதியில் நின்றார். அங்கும் அவருக்கு டெபாசிட் போச்சு. அதற்கு பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் நின்றும் வரிசையாக மூன்று தேர்தல்களில் காளியம்மாள் டெபாசிட் இழந்திருக்கிறார். பொதுவாக ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்லையோ ஒரு எம்பி எலெக்ஷன்லையோ நிற்கணும், கணிசமான வாக்குகளை வாங்கணும்னா அதற்கு பெரிய அளவில் ஒரு பொருளாதார பின்புலம் தேவை. ஆனால் மிக எளிமையான குடும்ப பின்னணியை கொண்ட காளியம்மாளுக்கு எப்படி தொடர்ச்சியாக தேர்தலில் நிற்க முடிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரள் நிதி தான் அதனுடைய ரகசியம். நாம் தமிழர் என்கிற ஒரு கட்சி இயங்குவதற்கு உயிர் நீராக இருப்பது திரள் நிதி தான். உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் அனுப்பக்கூடிய திரள் நிதி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகளை திரட்டி கொடுக்கக்கூடிய திரள் நிதி, இப்படின்னு அதை வச்சுக்கிட்டு தான் ஒரு கட்சி மாதிரியாக இல்லாமல் ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரியாக, ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரியாக, ஒரு கந்துவட்டி நிறுவனம் மாதிரியாக நாம் தமிழர் கட்சியை வந்து seeman நடத்தி கொண்டிருக்கிறார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நிறைய வேட்பாளர்கள் தனித்தனியாக திரள் நிதி திரட்டினார்கள். அதனுடைய முறையான கணக்கு வழக்குகளை அவர்கள் சீமானுக்கு சமர்ப்பிக்கவில்லை என்பதுதான் நாம் தமிழர் கட்சியில் இப்போது எழுந்திருக்கக்கூடிய ஒரு புயலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு தலைமை ஏற்பதற்கு சீமானை விட காளியம்மாள் தான் தகுதியானவர் என்று நிறைய தம்பிகள் கருதுவதும் சீமானுடைய திடீர் பிசிறு பேச்சுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. இது எல்லாத்துக்குமே முன்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ட்விட்டர் சமூக வலைதளத்தில் காளியம்மாள் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இன்று வரைக்கும் அதுதான் அவருடைய கடைசி பதிவு. அதற்கு பிறகு அவங்க வந்து ட்விட்டரில் பதிவு எதுவும் போடல. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவதூறு பரப்புபவர்கள் அரசியல் அசிங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்விட்டில் அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க யாராவது எதிர்கட்சியை சொல்கிறாங்களா அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையில் அவர் சொந்த கட்சியை சார்ந்தவர்களை தான் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக தலைமையை நோக்கி, சீமானை நோக்கி தான் அந்த பதிவை சொல்லியிருக்கிறார் என்பது இப்போது ஒன்றரை மாதம் கழிச்சு seeman பிசுறு என்று காளியம்மாளை விவரித்திருப்பது மூலமாக நமக்கு வந்து தெரிய வந்திருக்கிறது. காளியம்மாள் seeman கட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே கூட ஓரளவுக்கு பிரபலமானவர்கள் தான் சொல்லணும். காளியம்மாளை நீங்க எங்கேயோ பார்த்த முகமா இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியில நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை அரவிந்த் சாமி நடத்திக்கிட்டு இருந்தது உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கலாம். அந்த நிகழ்ச்சியில் காளியம்மாளும் அவருடைய கணவர் பிரகாஷும் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு பெற்றார்கள். அதில் வந்து பொது அறிவு கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு வந்து வரிசையாக பதில் சொல்லிக்கொண்டே வரலாம். அதில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து இருபத்தஞ்சு லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகும். முடியாதவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் எனக்கு இவ்வளவு பணம் போதும்னு சொல்லி விலகிடலாம். அந்த மாதிரி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு அரவிந்த் சாமி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சரியாக பதில் சொல்லி இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்தமே இது எங்களுக்கு போதும், நாங்கள் ஒரு வீடு கட்ட போகிறோம், அந்த வீட்டுக்கான காசு வந்தால் போதும்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகினவர் தான் காளியம்மாள். ஏற்கனவே அவர் விஜய் டிவி மூலமாக புகழடைந்திருந்தார். கே காளியம்மாளை கேட்டாங்கன்னு சொல்லுவாங்க, நான் வந்து மீன் வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொல்லுவாங்க. அவங்க தேர்தலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மனுவில் கூட அப்படி தான் தன்னை வந்து ஒரு ஃபிஷ் செல்லர் அப்படின்னு தான் வந்து குறிப்பிடுறாங்க. அப்படி குறிப்பிடும்போது சாதாரணமாக நம்ம மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நினைவு வரும்னா, மீன் மார்க்கெட்டில் மீ மீன்களை எல்லாம் வந்து ஒரு தட்டில் போட்டு விற்றுக்கு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மீன் விற்கக்கூடிய ஒரு பெண்மணியுடைய தோற்றம் தான் நினைவுக்கு வரும். சில பேர் வந்து மீனை வந்து கூடையில் சுமந்துக்கிட்டு போய் தெருவில் போய் விற்பாங்க. அது போன்ற ஒரு பெண்மணியினுடைய தோற்றம் தான் வரும். ஆனால் காளியம்மாள் அது போல வந்து மார்க்கெட்டில் உட்காந்து மீன் விற்றதாக எல்லாம் வந்து எந்த விதமான சாட்சிகளும் அதற்கு இல்லை. அவங்க இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி விஜய் டிவி ப்ரோக்ராமில் பங்கு பெறுவதற்கு முன்னாடியே கூட ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்தாங்க. ஒரு அலுவலகம்னு சொன்னால் அது ஒரு என்ஜிஓ. அந்த என்ஜிஓ பேர் Lutheran World Service India Trust அப்படிங்கிறது. அது ஒரு கிறிஸ்துவ மிஷனரியால் நடத்தப்படக்கூடிய ஒரு என்ஜிஓ. அந்த என்ஜிஓவில் தான் அவங்க வந்து பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் மாதா மாதம் அந்த என்ஜிஓ வந்து ரெண்டு லட்ச ரூபாய் நிதியை கொடுக்குமா. அந்த ரெண்டு லட்ச ரூபாயை கொண்டு பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுடைய மேம்பாடு, அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் வந்து சரி பண்ணணும், சரி பண்ணி ரிப்போர்ட் கொடுப்பது தான் காளியம்மாளுடைய வேலையாக இருந்திருக்கிறது. நாகப்பட்டினம் சுற்று வட்டாரத்தில் காளியம்மாள் இந்த என்ஜிஓ ஊழியராக ஏற்கனவே பிரபலமாகத்தான் இருந்திருக்கிறார். அந்த மாதிரி என்ஜிஓ பணிக்கு போகும்போது அவருடைய கணவர் பிரகாஷை அவர் சந்தித்து அவர்களுக்குள் வந்து காதல் மலர்ந்திருக்கிறது. மக்கள் மத்தியில காளியம்மாளுக்கு இருக்கக்கூடிய நற்பெயரை பார்த்து தான் அவர் மீது காதல் வந்ததாக பிரகாஷ் கூட ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்கிறார். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காளியம்மாள் தீவிரமான அதிமுக ஆதரவாளராக இருந்திருக்கிறார். காளியம்மாளுடைய குடும்பமே தீவிரமான அதிமுக விசுவாசி குடும்பம். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுதான் அதிமுகவிடமிருந்து காளியம்மாள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கினார் சொல்றாங்க. காளியம்மாளுடைய அப்பா ரத்னவேலு அவருடைய கையிலேயே கூட ரெட்டை இலையை பச்சை குத்தி இருக்கக்கூடிய அளவுக்கு விசுவாசமான கட்சிக்காரராகத்தான் இன்னும் இருக்கிறார் அப்படின்றாங்க. இந்த Lutheran World Service India Trust என்கிற என்ஜிஓவில் காளியம்மாள் பணியாற்றி கொண்டிருந்த போது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா புயல் தாக்கியது. கஜா புயலில் டெல்டா மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. இது மாதிரியான பேரிடர் சமயங்கள்லாம் என்ஜிஓக்கள் வந்து களத்தில் இறங்கி பணியாற்றுவாங்க, நிறைய ஃபண்ட்ஸை வந்து திரட்டுவாங்க. அந்த மாதிரி காளியம்மாள் பணியாற்றி கொண்டிருந்த என்ஜிஓ நிறுவனமும் கூட நிறைய ஃபண்ட்ஸை திரட்டி கஜா புயலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி கொண்டிருந்தது. அப்போது edapadi palanisamy தலைமையிலான ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருந்தது. அரசாங்கம் எந்த அளவுக்கு மெத்தனமாக செயல்படும், அரசாங்கத்தினால வந்து எந்த ஒரு உதவியுமே கீழ்த்தட்டில் இருக்கிறவங்க வரைக்கும் கிடைக்காது, அது ஒரு ஐவாஷ் தாங்கிறதை களத்தில் வந்து காளியம்மா கண்டார். அப்போவே நிறைய எதிர்கட்சிகள் வந்து கஜா புயலுக்கான நிவாரணத்தில் edapadi காமிச்ச அந்த மெத்தனத்தை வந்து கண்டித்து கொண்டிருந்தார்கள். அதோட அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியும் பெ மணியரசனுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் இறுதியிலே ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நடத்தினார்கள். அந்த போராட்டத்தில் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டார்கள். அதில் கலந்து கொண்ட ஒரு அமைப்பு தான் தமிழக மீனவ பெண் தொழிலாளர் சங்கம். அந்த சங்கத்துடைய பொதுச் செயலாளராக இருந்தவர் காளியம்மாள் தான். ஒரு பக்கம் என்ஜிஓ வேலை, இன்னொரு பக்கம் தொழிற்சங்க வேலை, இந்த ரெண்டுத்தையுமே வந்து அந்த அம்மா வந்து அந்த காலகட்டத்தில், அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கு முன்பாக திறம்பட செய்து கொண்டிருந்தார்கள். அந்த கண்டன கூட்டத்தில் காளியம்மாளுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதை பார்த்துட்டு தான் seeman காளியம்மாளை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கூப்பிட்டு அவருடைய மகளிர் அணி பாசறைக்கு செயலாளராக நியமித்தார். அதாவது காளியம்மாள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் உன் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பெரிய ஆள், நான் ஏற்கனவே வந்து மீனவ குடும்பத்துடைய பின்னணியில் வந்து நான் வந்து பிகாம் படித்து நான் ஒரு என்ஜிஓவில் ஒரு நல்ல நிலைமையில் இருந்திருக்கிறேன், நான் வந்து ஏற்கனவே ஊடக வெளிச்சம் எனக்கு உண்டு, விஜய் டிவி மாதிரியான ஒரு பெரிய டிவியில் ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு நானும் என் கணவரும் பரிசெல்லாம் பற்றி எங்களுடைய முகம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுவும் இல்லாமல் நாகப்பட்டினம் சுற்று வட்டாரத்தில் என்னுடைய என்ஜிஓ பணிகள் மூலமாக எனக்கு ஒரு நல்ல பெயர் இருக்குது, ஏற்கனவே எனக்கு ஒரு நல்ல பெயர் இருக்குது, அதனால தான் நீ கட்சியில் வந்து சேர்த்துக்கிட்ட, இருந்தாலும் கூட உனக்கு அடங்கி நீ சொல்கிறதையெல்லாம் நான் வந்து செய்யணும், உன்னை விட எனக்கு அறிவு குறைவு அப்படின்னு நீ நினைக்கிறியே அப்படிங்கிற ஒரு கலக எண்ணம் வந்து காளியம்மாளுக்கு கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே இருந்து வருகிறதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சீமானை பற்றி வரக்கூடிய செய்திகள், திரள் நிதியில் நடைபெறக்கூடிய பண கையாடல், அது மாதிரி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து திரள் நிதியை திரட்டினாலும் கூட seeman சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காளியம்மாள் போன்றவர்கள் வந்து சும்மா சொல்லக்கூடாது. மூணு எலெக்ஷனில் நின்று இருக்காங்க, மூணு எலெக்ஷனில் டெபாசிட் இழந்திருக்காங்க, மூணு எலெக்ஷனில் வந்து நிறைய செலவாகியிருக்கு. இருந்தாலும் கூட அதிலெல்லாம் வந்து படத்தில் வந்து அந்த அம்மா வந்து பெருசாக எதுவும் அவங்க கையை கையை வைக்காம இன்னமும் அவங்க ஒரு எளிமையான பின்னணியில் தான் வாழறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு நேர்மாறாக காளியம்மாள் போன்ற எத்தனையோ பேர் அந்த கட்சியில் வந்து நிஜமாகவே சீமாவெல்லாம் ஒரு ஆள், சீமா ஒரு சேக்குவேரா, சீமா ஒரு புரட்சிக்காரர் அப்படின்னு நினைச்சு சேர்ந்தவங்க சீமானுடைய இந்த உல்லாச வாழ்க்கையை பார்த்துட்டு மனசு விரும்பி போயிருக்கிறார்கள். அவங்க அவங்க அயல்நாட்டில் வேர்வை சிந்தி உழைக்கிற பணத்தை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக, இனத்துக்காக, நிலத்துக்காகன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதை வச்சுக்கிட்டு இங்கே சீமானு, சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக் போன்றவர்கள்லாம் வந்து பாலியல் கேளிக்கை செயல்கள்லாம் ஈடுபட்டு இருக்காங்களே அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர்களுக்கு இருக்கிறது. இந்த நிலைமையில தான் தேர்தல் நிதி நிறைய வேட்பாளர்களுக்கு தனித்தனியாக போயிருக்கிறது. அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக கட்சி தலைமையிடம் கணக்கு சொல்லணும், மீதி இருக்கிற பணத்தை வந்து சீமாங்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் முடிந்த பிறகு கட்சியுடைய தலைமை நிலையத்திலிருந்து தகவல் போயிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அவதூறு பரப்புபவர்கள் அரசியல் அசிங்கங்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை தன்னுடைய ட்விட்டர் வலைதளத்தில் காளியம்மாள் போட்டு இருக்கிறாங்க. அதாவது காளியம்மாள் மீது கட்சிக்குள் என்ன அவதூறு செய்யப்பட்டதுன்னா, அந்த அம்மா தனியாக வந்து திரள் நிதி திரட்டினாங்க, அந்த திரள் நிதிக்கு முறையான கணக்கு வழக்கை கட்சியிடம் சமர்ப்பிக்கலை என்பதுதான் அந்த அவதூறு. அந்த அவதூறுக்கு தான் அரசியல் அசிங்கங்கள் அப்படிங்கிற பட்டத்தை வந்து திருப்பி கொடுத்திருக்கிறார் காளியம்மாள். அவதூறு பரப்பியது வேற யாரும் கிடையாது, seeman தான் அவதூறு பரப்பினாரு. காளியம்மா மட்டும் கணக்கே கொடுக்க மாட்டேங்குது, மற்ற எல்லாரும் கணக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காளியம்மாளோ நான் வாங்கிய பணத்துக்கு சரியாக கணக்கு பண்ணியிருக்கேன், நான் வாங்கிய பணத்தை சரியாக தேர்தலில் செலவழிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறார்கள். இப்படியாக காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் கடந்த ஏப்ரல் மாதமே, அதாவது தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்ததுக்கு பிறகே வந்து முட்டல் மோதல் உரசல் இதெல்லாம் தொடங்கிவிட்டது. இதற்கிடையே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக காளியம்மா வீட்டில் ஒரு கல்யாணம் ஒன்று ஆச்சு. காளியம்மாளுடைய தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் சீர்காழியில் ஆச்சு. அந்த கல்யாணத்துக்கு seeman வருவாரா போவாரா என்ன ஏதுன்னு தெரியாமல் நாம் தமிழர் கட்சியினர் வந்து முழித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் seeman வந்து அந்த கணிப்புகளை எல்லாம் பொய்யாக்கி கல்யாணத்துக்கு போனார். கல்யாணத்துக்கு போயிட்டு மேடையில் வந்து பேசினார். இப்போ பேசும்போது வந்து அவர் வந்து ஒரு படத்தில் வந்து விஜய் படத்தில் ஒரு டயலாக் வருமே, வேதநாயகம்னா பயம், அந்த மாதிரி வந்து காளியம்மானா பயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ காமெடியாக பேசதா நினச்சிட்டு ஒரு உள்குத்து வச்சுட்டு போனார். அப்போது seeman பேசுனதுடைய உள்குத்து காளியம்மானா பயங்கிறதுக்கான உள்குத்து யாருக்கும் புரியல, காளியம்மாளுக்கு மட்டும்தான் அது வந்து புரிந்திருக்கிறது என்பது இப்போது காளியம்மா ஒரு பிசுறு என்று சாட்டை துரைமுருகனிடம் seeman சொன்ன இந்த ஆடியோ மூலமாக நமக்கு உறுதியாகி இருக்கிறது. காளியம்மாள் ஒன்றும் seeman வளர்த்து சீமானால ஊர் உலகத்துக்கே அடையாளம் காட்டப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி அல்ல. உண்மையை சொல்ல போனால் காளியம்மாள் சீமானை விட ஒரு அறிவில் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஒரு அறிவு போட்டியில தான் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவங்க நல்லா படித்தவங்க, ஏற்கனவே என்ஜிஓலலாம் வேலை பார்த்தவங்க. திரள் நிதியெல்லாம் நீ இப்போதான் கையாளற, காளியம்மாள் வந்து அந்த காலத்திலேருந்தே அதையெல்லாம் கையாண்டு கணக்கு வழக்கையெல்லாம் வந்து சரியாக சொல்லி கொண்டிருக்கிறார். நீ திரள் நிதி வாங்கி சொகுசு காரில் போகிற, சொகுசு பங்களாவில் வசிக்கிற. காளியம்மாளும் தேர்தலுக்காக திரள் நிதி வாங்கினார், வாங்கிய பணத்தை ஒழுங்காக தேர்தலை செலவு பண்ணார். உன் கட்சி லட்சணத்துக்கு, உன் மூஞ்சி லட்சணத்துக்கு, உன் கட்சியில் யாரை போட்டாலும் டெபாசிட் போயிடுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தான். அப்படிதான் காளியம்மாளுக்கும் டெபாசிட் போயிருக்கிறது. டெபாசிட் பணத்தை கூட திருப்பி வாங்கி கொடுக்க தலைவனான உனக்கு வந்து வக்கில்லை என்பதுதான் இன்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்த தேர்தல்களிலும் இதே டெபாசிட்டுடன் தான் நீ போட்டி போட்டு கொண்டிருக்க போகிற. அப்படி இருக்கும்போது சீமானுக்கு திடீரென்று ஏற்பட்டிருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை தான் தன் கட்சியில் இருப்பவர்களை பிசுறு குசுறு என்றெல்லாம் வந்து இஷ்ட மேனிக்கும் குடிச்சிட்டு திட்டுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.